ஆரம்பிச்சீங்க இந்த கம்பெனில தவறு இருக்கு சொல்லுங்க இந்த கம்பெனி இன்கம் டாக்ஸ் கட்டல சொல்லுங்க இந்த கம்பெனில ஜிஎஸ்டி கட்டல சொல்லுங்க அதனால நான் எந்த தொழிலுமே செய்யக்கூடாது என்று சொல்வதற்கு யாருக்கு இங்க உரிமை இருக்கு நான் செய்யக்கூடிய தொழில யாருக்கு பாதிப்பு இருக்கு நான் ஏதாச்சும் ஒரு கெமிக்கல் இண்டஸ்ட்ரி வச்சு அதுல ஏதாச்சும் ஒரு மீனை போய் சாவடிச்சுனா தண்ணிய நான் பால் மாசு பண்ணா சொல்லுங்க எந்த தொழிலை ஆரம்பிப்பதற்கும் எனக்கு உரிமை இருக்கு இன்னைக்கு நான் கட்சியில மாநில தலைவராக நான் இல்ல எனக்கு ஓடுவதற்கு நேரம் இருக்கு மூச்சு விடுறதுக்கு நேரம் இருக்கு என்னுடைய வேலையை செய்வதற்கு நேரம் இருக்கு எனக்கு பொருள் ஈட்டுவதற்கு நேரம் இருக்கு விவசாயம் செய்வதற்கு நேரம் நேரம் இருக்கு நாலு இடத்துக்கு போறதுக்கு நேரம் இருக்கு அயன்மேன் போறதுக்கு நேரம் இருக்கு ஓடுறக்கு நேரம் இருக்கு அதனால இது என்னுடைய நேரம் என்னுடைய வாழ்க்கை நான் வாழ்றேன் அதே நேரத்தில் மக்கள் முன்பு நிற்கிறேன் நான் செய்வதில் என்ன தவறுன்னு சொல்லுங்க மத்தபடி திமுகவோ வேறு யாரோ யாரோ ஒருத்தவங்க கை நீட்டி சொன்னால் என்ன தவறு செஞ்சேன்னு சொல்லுங்க அதனால அப்படித்தான் நான் இருப்பேன் நியாயமான முறையில் நான் பொருள் ஈட்டணும் அதை வைத்து நியாயமான அரசியலை நான் செய்யணும் அதை வைத்து என்னுடைய குழந்தைகள் என்னுடைய குடும்பம் நியாயமான முறையில் வாழணும் கையில் ஆயிரம் ரூபாய் இருக்கா பத்தாயிரம் இருக்கா இருபத்தஞ்சாயிரம் இருக்கா நானும் படிச்சிருக்கேன் இன்ஜினியரிங் படிச்சிருக்கேன் எம்பிஏ படிச்சிருக்கேன் படிச்சிருக்கேன் தலை சிறந்த பல்கலைக்கழகத்தில் படிச்சிருக்கேன் ஸ்டாக் மார்க்கெட்ல போடக்கூடாதா போடணும் நீங்களும் போடுங்க இளைஞர்கள் நானே பத்து பேர் சொல்றேன் ஸ்டார்ட் அப் பண்ணுங்க தொழில் பண்ணுங்க நல்லா சம்பாரிங்க ஆரோக்கியமா சம்பாரிங்க சொல்லி நான் செய்ய செய்யக்கூடாதா அதையே நானும் செய்கின்றேன் நாலு பேர்த்த வந்து விவசாயம் பண்ணுங்கன்னு சொல்றேன் அதே விவசாயத்தை நானும் பண்றேன் எதை செய்தாலும் கூட சொன்னாலும் கூட நான் செய்வதை மட்டும் தான் மக்களிடம் சொல்றேன் நான் சொல்றதை மட்டும் தான் நான் செய்யறேன் பத்திரிகை என்பர்கள் யாராவது அண்ணன் இதுல தவறு இருக்குன்னு சுட்டிக்காட்டுங்க தவறு இருக்காது அப்படி எனக்கு தெரியாம யாராவது தவறு செய்திருந்தாலும் கூட திருத்திக் கொள்கின்றோம் நான் செய்யக்கூடிய எல்லா தொழிலும் தர்மம் இருக்கிறது உப்பு போட்டு சாப்பிடுறவன் நான் தவறு இருந்தால் சுட்டி காட்டுங்கள் நான் சாராய கம்பெனி அன்னை நடத்துறேன் சாராய கம்பெனி அன்னை நடத்துறேன் நான் தொழில் செஞ்சா தானே நான் சாப்பிட முடியும் இந்த வீட்டுல டீசல் போட்டு காலைல உங்களுக்கு வர்றாங்க எனக்கு நீங்க மூவாயிரம் ரூபாய் செலவு நினைக்கி இப்ப பிளைட் பிடிச்சி நான் கோவாக்கு போனோம் கோவா மாநிலத்தினுடைய எஸ் ஐ அதுக்கு நான் தான் பொறுப்பு லக்ஷ்மதி மாநிலத்துக்கு நான் பொறுப்பு கேரளா மாநிலத்துக்கு பொறுப்பு லக்ஷ்மதி புக் போயிட்டு வந்தீங்கன்னா பிளைட் டிக்கெட் அறுபதாயிரம் ரூபாய் ஆகும் யார் என்ன கொடுப்பா கட்சியில இருந்து நான் வாங்க மாட்டேன் ஒரு ரூபா கூட கட்சியில இருந்து வாங்கியது கிடையாது நீ கோவா ஃப்ளைட் டிக்கெட் போட்டு போறேன் பணம் யாரு கொடுப்பாங்க யார் கொடுப்பாங்க ரோட்ல உட்காந்து பிச்சருக்க முடியுமா கோயம்புத்தூருக்கு வெளியே கோகுலம் பார்க் ஹோட்டலுக்கு

மரியாதையோடு வேலை செய்யுங்க அதுல பணம் சம்பாதிங்க அதுல வாழுங்க இன்னும் பல தொழில்கள் ஆரம்பிக்கத்தான் போறேன் ஏன்னா எனக்கு நேரம் இருக்கு என்னால் பல விஷயத்தை செய்ய முடியும் அயன்மேனுக்கு பயிற்சி எடுத்து அயன்மேன் முடிக்கிறக்கும் எனக்கு தைரியம் இருக்கு மன இருக்கு அதுவும் செய்வேன் பல தொழில்கள் நடத்துவதற்கு நேரம் இருக்கு பல தொழில்களுக்கு நேரம் கொடுக்க முடியும் அதுவும் செய்வேன் அரசியலும் செய்வேன் வீதலிடர் பவுண்டேஷனும் நடத்துவேன் இயற்கை விவசாயம் பார்ப்பேன் இருபத்தி நான்கு மணி நேரத்தை கை கடிகாரத்தை கட்டிக்கொண்டு ஓடி வேலை செய்கின்றேன் நீங்களும் அதை சொல்றேன் சோம்பேரியா வீட்டில் உட்காராதீங்க பல இடத்துக்கு போங்க பொருள் தேடுங்க பல ஃபாரின் கண்ட்ரிக்கு போங்க கத்துக்குங்க டெக்னிக் கத்துக்குங்க வந்து இந்தியாவில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க அதனால இதுல எங்க தவறா ஏன்னா அண்ணன் கேட்ட சிந்த கேள்விதான் இருந்தும் ஏன் பெருசா பதில் சொல்றேன்னா இதனால ஒரு நாலு பேர்த்துக்கு ஊக்கம் அடையட்டும் என்ற காரணத்துக்காக சொல்லுகின்றேன் அதனால் நன்றாக வாழுங்கள் நிம்மதியாக வாழுங்கள் உங்களுடைய சொந்த காசுல வாழுங்க தவறு செய்யும் போது சுட்டி காட்டுங்க யாரு வேணாலும் என்ன வேணாலும் சொல்லலாம் இன்னைக்கு வந்து ட்ரெயின்ல டிக்கெட் கொடுக்காம வந்தவங்க எல்லாம் இன்னைக்கு ஏழு தலைமுறைக்கு சொத்து சேர்த்து வச்சிருக்காங்க அந்த மாதிரி நான் சேர்த்திருக்கிறேன் அந்த மாதிரி சேர்த்திருக்கேன் முதலமைச்சர் என்ன தொழில் பண்றாரு இன்னைக்கு முதலமைச்சர் மு க எந்த தொழில் பண்றாரு கையில கடிகாரம் கட்டுறாரு சாப்பாடு வருது எங்கிருந்து வருது அவர் டி ஆர் பால் அவர்

உங்களால் ஒரு பறவைக்கு உபத்தரம் ஒரு மண்புழுவுக்கு புழுவுக்கு உபத்திரம் மண் புழுவுக்கு கூட உபத்திரம் வரக்கூடாது என்பதற்காக இயற்கை விவசாயம் செய்யக்கூடிய மனிதன் தான் என்னால யாருக்கு உபத்திரம் வரும் கை நீட்டி காட்டுங்க